ஓம் சாய்ராம். வரக்கூடிய கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீட்டில் ஏற்றக்கூடிய அந்த தீபமானது காற்றுல அணையாமையும் எண்ணெய் கசியாமலும் நின்று நிதானமாக எரியறதுக்கு இது மாதிரியான டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு நமக்கு தேவை கொஞ்சம் பன்னீர். மெடிக்கல் ஷாப்பில் கிடைக்கக்கூடிய ரோல் காட்டன் கிடைச்சாலும் சரி, அல்லது இலவம் பஞ்சு கிடைச்சாலும் வச்சுக்கோங்க. இப்போ இந்த காட்டன் எடுத்துகிட்டு பன்னீரை கொஞ்சம் கிண்ணத்தில் ஊற்றிக்கிங்க. காட்டன்லேருந்து இந்த சின்ன பீஸ் கொஞ்சம் எடுத்து இந்த லேசாக இது மாதிரி இழுத்து விட்டுக்குங்க. அதோட ஒரு முனையில் கொஞ்சமாக பன்னீரை தொட்டு இது மாதிரி திரிச்சு விடுங்க. இன்னொரு முனையை இது மாதிரி பன்னீர் தொட்டு திரிச்சு விடுங்க. இப்போ இந்த ரெண்டு முனையும் ஃபோல்டு பண்ணி ஒன்றா ஒரே முனையாக இருக்க மாதிரியா திரிச்சு விட்டுருங்க. இது மாதிரி திரிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் காட்டன் எடுத்து இது மாதிரி மேலே மேலே நீங்கள் ரெண்டு அல்லது மூணு தடவை ரோல் பண்ணி விடலாம் பன்னீரை தொட்டு. ரொம்ப நல்ல வாசமாக இருக்கும் இந்த திரி. இது மாதிரி மேற்பகுதியை பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஸ்டிஃப் ஆயிரும். அடிப்பகுதியை கொஞ்சம் நல்லா ஃப்ளாட் பண்ணி விடுங்க. இப்போ இந்த திரி ரெடி ஆயிடுச்சு. இது பூத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி திரியை நீங்கள் விளக்கில் போட்டு எண்ணெயோ நெய்யோ ஊற்றி விளக்கை ஏற்றுனீங்க அப்படின்னா அந்த விளக்கு நின்று அணையாமல் எண்ணெய் கசியாமல் எரியும்.